பொதுவாகவே நம்மூர் சினிமாக்களில் நம்மளையெல்லாம் பரவசப்படுத்துறதுக்காக, அதாவது நமக்கெல்லாம் கிளுகிழு பூட்டி கிச்சு கிச்சு மூட்டுறதுக்காக நம்மூர் டைரக்டர்கள்லாம் படுத்து படுத்து யோசிச்சு சீன் வைக்கிறது உண்டு. அதாவது மல்லாக்க படுத்து, குப்புற படுத்து, பக்கவாட்டில் படுத்துன்னு பல வகையான ஏங்கிள்களில் படுத்து யோசிச்சு கிளுகிளுப்பான சீன்களை நம்மூர் டைரக்டர்கள்லாம் வைக்கிறது உண்டு. அப்படி நம்மூர் டைரக்டர்கள்லாம் நம்மளை பரவசப்படுத்துறதுக்காக வைக்கிற பல வகையான சீன்களில் ஒன்று தான் இந்த தொட்டு தொட்டு விளையாடுறது. அதாவது ஹீரோயினும் ஹீரோவும் தொட்டு தொட்டு விளையாடுவாங்க. ஹீரோயின் முதல்ல ஹீரோவோட நெத்தியை தொடும், ஹீரோவும் நேராக அந்த அம்மாவை அதே இடத்துல தொடுவார். அப்புறமா ஹீரோயின் ஹீரோவை தோலில் தொடும், ஹீரோவும் அதையே பண்ணுவார். அப்படியே ஹீரோயின் ஹீரோவோட தொண்டை குழியை தொடும், ஹீரோவும் அதையே பண்ணுவார். அப்படியே மெல்ல முன்னேறி ஹீரோயின் ஹீரோவோட நெஞ்ச தொடும். அவ்வளவுதான், ஹீரோ உற்சாகமாயிருவார். அவரு இலக்கை அடைந்து இன்பம் அடையிறதுக்கு தயாராயிருவார். அப்படியே மெல்ல முன்னேறுவார். சில பல தடைகளை தாண்டி, மேடு பள்ளங்களை கடந்து, குழி குன்றுகளை எல்லாம் கடந்து, பல பள்ளத்தாக்குகளை எல்லாம் தாண்டி கரெக்டாக ஹீரோ இலக்கை அடையிற நேரத்தில் அவ்வளவுதான். ஒன்று கரண்ட் போயிடும், இல்லைன்னா பாட்டை போட்டுருவாங்க, இடி இடிக்கும், மழை பெய்யும், புயல் அடிக்கும், பூமி ரெண்டா பொளக்கும், வானம் நாளா உடையும்னு பல விதமான நிகழ்ச்சிகள் நடக்கும். ஆனால் ஹீரோ இலக்கை அடையிறதை மட்டும் காட்ட மாட்டாங்க. அதாவது ஹீரோயின் ஹீரோவை எந்த இடத்துல தொட்டுதோ அதே இடத்துல ஹீரோ எக்ஸாக்டா ஹீரோயினை தொடுற அந்த சீனை காட்ட மாட்டாங்க. ஆனால் இதில் இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, அந்த சீனை காட்ட மாட்டாங்களே தவிர ஹீரோ எப்படி இலக்கை அடைஞ்சிருப்பாரு, அவர் இலக்கை அடையும் போது என்ன மாதிரி இன்பம் அடைஞ்சிருப்பாரு அப்படிங்கிற விஷயமெல்லாம் பக்காவாக நமக்கு கன்வே ஆயிரும். அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஹீரோவும் ஹீரோயினும் தொட்டு தொட்டு விளையாடுற மாதிரியான ஒரு சீனு ரட்சகன் படத்துல வரும். அதாவது அந்த படத்துல ஹீரோயின் சுஸ்மிதா ஹீரோ நாகார்ஜுனாவோட டி ஷர்ட்டுக்குள்ள கையை விட்டு அவரை கிள்ளி வச்சிரும். அவ்வளவுதான். பாதிக்கப்பட்டு பழி தீர்க்கிறதுக்காக, அதாவது சுஸ்மிதாவோட டிஷர்ட்டுக்குள்ள கையை விட்டு எக்ஸாக்டா அதே இடத்துல கிள்றதுக்காக நாகார்ஜுனா அந்த அம்மாவை துரத்துவாரு. அந்த அம்மாவும் ஓட அப்புறம் பாட்டை போட்டுருவாங்க. அந்த காலத்துல இந்த சீனை பார்த்து நான் பரவசத்தோட உச்சத்தையே தொட்டேன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு உண்மை இந்த படத்தோட, இந்த ரட்சகன் படத்தோட டைரக்டரான பிரவீன் காந்தியை நான் பிரமிப்பா பார்த்தேன் அப்படிங்கிறதும். ச்சே, என்ன மனுஷையா, என்ன திங்கிங்கியா. ஹீரோயின் ஹீரோவை ஒரு குறிப்பிட்ட இடத்துல கிள்ளுது, அதுக்கு பழி தீர்க்கிறதுக்காக ஹீரோவும் ஹீரோயினா அதே குறிப்பிட்ட இடத்துல கிள்றாரு. என்ன சீனியா, நாடி நரம்பெல்லாம் ரொமான்ஸ் வெறி ஊறி போன ஒருத்தனாலதான் இப்படி எல்லாம் சீன் வைக்க முடியும் அப்படின்னு பிரவீன் காந்தியை நான் ரொம்ப பிரமிப்பா பார்த்தேங்கிறதெல்லாம் உண்மைதான். அதே பிரவீன்காந்த் 2 நாளைக்கு முன்னாடி பேசின ஒரு வீடியோவை நேத்து பார்த்து தொலைச்சேன்.
பா ரஞ்சித்னு ஒரு டைரக்டர், வெற்றிமாறன் ஒரு டைரக்டர், சில டைரக்டர், இன்னும் சில டைரக்டருங்க வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆகி போச்சு. சினிமா தளர்ச்சி ஆகி போச்சு. நம்ம எல்லாரும் ஒண்ணு, நாம் அனைவரும் சகோதரர்கள், பிரிவினை கிடையாது. ஆனால் திட்டம் போட்டு நாடக காதல் செய்து நாட்டை நாசம் செய்யும் எவனையும் தண்டிக்கும் உரிமை நல்லவர்களுக்கு உண்டு. அந்த நல்லவர் லிஸ்ட்ல ரஞ்சித் வந்து இருக்காருன்றது எனக்கு நம்பிக்கை இருப்பதனால்.
இது என்ன மேட்ருனா, கலாச்சார காவலரும் நடிகை பிரியாராமனுடைய புருஷருமான நடிகர் ரஞ்சித்து கவுண்டம்பாளையம்னு படம் ஒன்று எடுத்திருக்கிறாரு. அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு பிரவீன்காந்தை கூப்பிட்டுருக்கிறாரு. அதாவது பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனுங்கிற மாதிரி ஒரு அட்ரஸ் இல்லாத அனாமுத்து எடுத்த படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு இன்னொரு அட்ரஸ் இல்லாத அனாமுத்தை கூப்பிட்டுருக்கிறாங்க. அது எப்படி விளங்கும்? ரைட்டு, அந்த படம் விளங்குனா என்ன, விளங்கலைன்னா நமக்கு என்ன, அது நம்மளோட பிரச்சனை கிடையாது. அந்த ப்ரொமோ ஃபங்க்ஷன்ல தான் இந்த பிரவீன்காந்த் ரஞ்சித்து வெற்றிமாறனை எல்லாம் வம்பு கிழுத்துருக்கிறாரு. நாமெல்லாம் ஒன்று, நமக்குள்ள பிரிவினையே கிடையாது. ஆனாலும் நாடக காதல் பண்ணிக்கிட்டுலாம் எவனாவது வந்தீங்கன்னா அவ்வளவுதான் வெட்டி போட்டுருவேன் அப்படின்னு நம்மளையெல்லாம் ஒரு மிரட்டி மிரட்டி விட்டுருக்கிறாரு. ஆனால் பிரவீன்காந்தை பார்த்தா பணக்காரன் ஃபீலிங் எல்லாம் வரல, பைத்தியக்காரன் ஃபீலிங் தான் வருது. பிரவீன்காந்த் பேசுறது எல்லாம் கேட்டால் சூழ தான் சிரிப்பு வருது. ஆக்சுவலாக ரஞ்சித் எடுத்திருக்கிற அந்த கவுண்டம்பாளையம்ங்கிற படம் பக்கா ஜாதி வெறி படம். கலப்பு திருமணம் கூடாது, எங்க ஜாதி பெண்களை கண்ணாலம் பண்றதுக்கு வேற ஜாதிக்காரன்லாம் முயற்சி பண்ணீங்கன்னா அவ்வளவுதான் வெட்டுவோம் குத்துவோம்னு சொல்ற ஒரு பக்கா ஜாதி வெறி படம். இந்த படம் மட்டும் இல்லை, அது திரௌபதி ஆகட்டும், ருத்ர தாண்டவம் ஆகட்டும், இன்ன பிற ஆண்ட பரம்பரை பெருமை பேசுற படங்களாகட்டும், அது எதுவா வேணா இருக்கட்டும், அது எல்லாமே சொல்ல வர்றது அதுதான். இதே வெறும் சினிமாக்கள்ல மட்டும் பேசப்படலை, ஜாதி அமைப்புகள், ஜாதி சங்கங்கள், ஜாதி கட்சிகள், அப்புறம் இன்னும் வாட்ஸ்அப்புகளில் ஜாதி வெறி பேசுறவங்க, அவங்க எல்லாருமே சொல்றது அதைத்தான். அவங்க சொல்றது ரொம்ப சிம்பிள். தம்பி நீ வேற நான் வேற, நீ வேற ஜாதி நான் வேற ஜாதி, நான் மேல் ஜாதி நீ எனக்கு கீழ் ஜாதி, நீயும் நானெல்லாம் என்னைக்கும் ஒன்றாக முடியாது, நீயும் நானெல்லாம் எந்த காலத்திலையும் சமமாக முடியாது, நீயும் நானும் பொண்ணெடுத்து பொண்ணு கொடுத்துக்கிறதெல்லாம் எந்த காலத்திலையும் சாத்தியம் கிடையாது, அப்படி ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அப்படி ஒன்று நடக்கவே கூடாது. இன்னைக்கு நீயும் படிச்சுட்ட, உங்ககிட்டயும் வசதி வாய்ப்புகள்லாம் வந்துருச்சு, நீயும் வசதியா வாழ்றங்கிறதுக்காகவெல்லாம் நீயும் நானும் சமமாகவெல்லாம் முடியாது, நீயும் நானும் ஒன்னாகவெல்லாம் முடியாது. ஒரு பெண்ணுக்கு நல்ல கணவனா இருக்கிறதுக்கு உண்டான அத்தனை தகுதியும் உங்ககிட்ட இருக்குதுங்கிற காரணத்துக்காகவே நீ என் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கெல்லாம் முயற்சி பண்ணக்கூடாது, அப்படி ஒரு எண்ணமே வரக்கூடாது. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், நீயும் நானும் எந்த காலத்திலையும் ஒன்னாக முடியாது, நீயும் நானும் பொண்ணெடுத்து பொண்ணு கொடுத்துக்கிறதுங்கிறதெல்லாம் எந்த காலத்திலையும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் இவங்க இந்த ஜாதி வெறியங்கள்லாம் சொல்ல வர்றது. ஆனா இதை நேரடியா நீயும் நானும் வேறடா, நீயும் நானும் எந்த காலத்திலையும் ஒன்னாக முடியாதடான்னு நேரடியா பட்டுன்னு சொல்ற மாதிரியான சூழ்நிலை இன்னைக்கு இல்லை. ஏன்னா அப்படி சொன்னா இவங்களோட ஜாதி வெறி பளிச்சுன்னு பல்ல இழிச்சிரும். அதனாலதான் இந்த நாடக காதல், சீரியல் காதல், சினிமா காதல், கூத்து காதல், கூந்தல் காதல்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறானுங்க. அதாவது நாங்க கலப்பு திருமணமே வேண்டாம்னு சொல்லலை, நாங்க லவ்வுக்கெல்லாம் எதிரி கிடையாது, அந்த அளவுக்கெல்லாம் நாங்கள் கொடூரமானவனுங்க கிடையாது, நாங்க நல்லவங்க தான். நாங்க என்ன பண்றோம்னா ஒரு சமுதாய விழிப்புணர்வை உண்டு பண்றோம். அதாவது நிறைய இடங்கள்ல ஏழை பசங்க தங்களோட ஏழ்மையை மறைச்சு பணக்கார பெண்கள்கிட்ட தாங்க பெரிய பணக்காரங்க அப்படிங்கிற மாதிரி காட்டி அவங்களையெல்லாம் ஏமாத்தி அவங்கள கல்யாணம் பண்ணி அவங்க கிட்ட இருக்கிற காசையெல்லாம் புடுங்கிக்கிட்டு அந்த பணக்கார பெண்களை எல்லாம் ரோட்ல விட்டுறாங்க. இது நம்ம ஊர்ல ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்குது. இது நம்ம சமுதாயத்தில் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு கிரைமு. இந்த கிரைமுக்கு எதிராக தான் நாங்கள் அவேர்னஸை கிரியேட் பண்றோம். மற்றபடி நாங்கள் ஜாதி வெறியன்லாம் கிடையாது, கலப்பு திருமணத்துக்கு நாங்கெல்லாம் எதிரிகள் கிடையாது அப்படின்னு மையமா ரொம்ப மையமா உருட்டி இவங்க பொழப்ப ஓட்டுறாங்க. இப்படி இவங்க சொல்ற இந்த பீத்த கதையில பையன் எப்பயுமே கீழ் ஜாதி ஏழை பையனா தான் இருப்பான், அந்த பொண்ணு எப்பயுமே மேல் ஜாதி பணக்கார பொண்ணா தான் இருக்கும். அது எப்படி அத்தனை கதைகள்லையும் எக்ஸாக்டா இந்த மாதிரியே இருக்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இதுல இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்க ஜாதி பெண்களை கல்யாணம் பண்றதுக்கு வேற ஜாதிக்காரங்க யாராவது முயற்சி பண்ணீங்கன்னா அவங்களையெல்லாம் வெட்டுவோம் குத்துவோங்கிற இந்த மனநிலை நம்ம ஊர்ல இருக்கிற சோகால்டு மேல் ஜாதிக்காரங்க கிட்ட மட்டும் கிடையாது, நம்ம ஊர்ல கீழ் ஜாதின்னு சொல்லப்படுறவங்கள்ட்டையும் அந்த மனநிலை அப்படியே தான் இருக்குது. அவங்களும் அவங்களுக்கு கீழே யாரோ இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு வேற யாரையோ தங்களுக்கு கீழ் ஜாதின்னு நினைச்சுக்கிட்டு அவங்களும் இப்படித்தான் பேசிக்கிட்டு திரியிறாங்க. அதுதான் இதுல இருக்கிற கொடூரமான சோகம். அதனாலதான் திரௌபதி, ருத்ர தாண்டவம், இந்த கவுண்டம்பாளையம் மாதிரியான படங்களை தைரியமா எடுக்க முடியுது. அதையெல்லாம் ஒரு பெரிய புரட்சின்னு பேச முடியுது. அந்த படத்தை எடுக்கிற டைரக்டர்கள்லாம் பெரிய புரட்சியாளர்கள் மாதிரி ஊருக்குள்ள வள வர முடியுது. இதுல இந்த நாடக காதல்னு சில பேர் சொல்றதையெல்லாம் நம்பிக்கிட்டு சில்லறையை செதற விட்டுக்கிட்டு அவங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிற இந்த சோகால்டு மேல் ஜாதி ஆண்ட பரம்பரை அடிமைகளை எல்லாம் பார்க்கும்போது எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்டா கூமுட்டைகளா, ஏன்டா கூமுட்டை ஆண்ட பரம்பரை அடிமைகளா, உங்களுக்கு மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையாடா? நாடக காதலை jeans pant, T shirt, cooling glass, ஒரு பைக்கை வச்சுக்கிட்டு வந்து அவங்க எல்லாம் பண்றாங்க, அதை வச்சு உங்க பெண்களை எல்லாம் ஏமாத்தி அவங்க கூட்டிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அதை நீங்களும் அப்படியே நம்பிக்கிட்டு அவங்களையெல்லாம் வெட்டுவோம் குத்துவோம்னு வெறி கொண்டு திரியிறீங்களே, உங்களுக்கு உண்மையிலேயே மண்டையில மூளைன்னு இத்தினூண்டாவது இருக்குதா இல்லையா? ஏன்னா லவ் பண்ற எல்லாருமே ஜிகு ஜிகுன்னு தான்டா ட்ரெஸ் பண்ணுவான். Jeans pant, cooling glass, T shirt, bike, காருன்னு அவங்க அவங்ககிட்ட என்னென்ன இருக்குதோ அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் தான் லவ் பண்ணுவான். பின்ன கோவணம் கட்டிக்கிட்டாடா லவ் பண்ணுவான்? கோவணத்தை முன்னாடி எப்படி விரிச்சு விட்டுருக்கிறேன் பாரு, பின்னாடி எப்படி குறுகலா வளைச்சு மடிச்சு விட்டுருக்கிறேன் பாரு அப்படின்னு காட்டியாடா லவ் பண்ண முடியும்? ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு தான்டா லவ் பண்ண முடியும். அதே தான் பெண்களும் அவங்களும் அவங்க கிட்ட இருக்கிற நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தான் லவ் பண்ணுவாங்க, நல்லா மேக்கப் போட்டுக்குவாங்க, தங்களை அழகா காட்டிக்குவாங்க, தங்கள்கிட்ட இருக்கிறத விட அதிகமாக இருக்கிறதா காட்டி தான் ஒரு ஆணை தக்க வச்சுக்க பெண் முயற்சி பண்ணுவா. இதெல்லாம் இயற்கையின் நியதி. பெண் தன்னை அலங்கரிச்சுக்கிட்டு அழகா காட்டிக்கிட்டு ஆணை கவர முயற்சி பண்றதும், ஆண் தன்னை அழகா காட்டிக்கிட்டு தாங்கிட்ட இருக்கிற இன்ன பிற விஷயங்களை எல்லாம் காட்டி பெண்ணை கவர முயற்சி பண்றதெல்லாம் ஊர் உலகத்துல நடக்கிறதாண்டா.
ஊர் உலகத்துல லவ் பண்ற அத்தனை பேரும் இப்படித்தான் பண்ணுவான். இதுல இந்த நாடக காதல்ங்கிற வார்த்தையே ஒரு நான்சென்ஸ் தான். காதல்ங்கிறதே ஒரு நாடகம் தான், பருவ நாடகம் தான். ஆணுக்கு பெண் தேவை, பெண்ணுக்கு ஆண் தேவை. இவங்க அவங்கள கவர முயற்சி பண்ணுவாங்க, அவங்க இவங்களை கவர முயற்சி பண்ணுவாங்க. அதுல பல பொய்கள் இருக்கும். இல்லாததை இருக்கிற மாதிரி காட்டுவாங்க, இருக்கிறத இல்லாதது மாதிரி காட்டுவாங்க. உலகத்துல லவ் பண்ற அத்தனை பேரும் இப்படிதான் இருப்பாங்க. அதுக்கு இந்த ஜாதி அந்த ஜாதின்லாம் எந்த வித்தியாசமும் கிடையாது. அதனால இந்த ஆண்ட பரம்பரை அடிமைகள்லாம் என்ன பண்றீங்கன்னா, நாம பண்றதுக்கு பேர் தான்ப்பா லவ், மற்ற ஜாதிக்காரன் பண்றதெல்லாம் நாடக காதல அப்படின்னு நம்புறதை விட்டுட்டு அவங்களையெல்லாம் வெட்டுவோம் குத்துவோம்னு முறுக்கிட்டு திரியறது எல்லாம் விட்டுட்டு முடிஞ்சா இந்த ஜென்மத்திலேயே மனுஷனா மாற பாருங்க. அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.